அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இன்று முதல் அடுத்த இரண்டு நாட்களுக்கு எந்த மாவட்டங்கள் கனமழை மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தென்னிந்திய பகுதியில் மேலும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் அடுத்து வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி வரை பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி வட தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள், தென் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் என நாளை நாட்கள் மற்றும் இன்றைய நாட்களும் கனமழை கொட்டித்திருக்கும். குறிப்பாக மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், ராமநாதபுரம், சிவகங்கை, அரியலூர், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நேற்று கனமழை கொட்டி தீர்த்ததாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இம்மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்களும் இம்மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அநேக இடங்கள் இயல்பை விட கூடுதலாக காலை முதல் மாலை வரை வெயிலின் தாக்கம் படிப்படியாக இரண்டு முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் அளவிற்கு கூடுதலாக இருந்ததாகவும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தஞ்சாவூர், கடலூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி மட்டுமல்லாமல் கன்னியாகுமரி, மதுரை, ராமநாதபுரம், திருப்பத்தூர், திருச்சி, திருவாரூர், நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை வெயிலின் தாக்கம் படிப்படியாக காலை முதல் மாலை வரை அதிகரிக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நூற்றி இரண்டு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் பதிவாகும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மதுரை மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நூறு டிகிரி ஃபாரன்ஹீட் அளவிற்கு வெயிலின் தாக்கம் பதிவாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதற்கிடையே தென்னிந்திய பகுதியில் மேலும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்களும் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதேபோன்று கள்ளக்குறிச்சி, தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி வரை மழையின் தாக்கம் நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் குறிப்பாக இம்மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.